Sri Kuberan T V நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சித்திரை மாதத்தில் மிகப்பெரிய சிறப்பான விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி பார்க்க போகிறோம். சித்திரை மாதத்தில் என்னென்ன சிறப்பான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கும்போது, மாதத்தில் தமிழ் மாதங்களில் முதன்மையான மாதம், முதல் மாதமாக கருதப்படுகின்ற மாதமே சித்திரை மாதம் தான். இந்த சித்திரை மாதத்தில் தான் சூரியன் மேச ராசிக்குள்ளே வருகிறார். மேச ராசிக்குள்ளே சூரியன் என்று உள்ளே வருகிறாரோ அந்த மாதமே நம்மளுடைய தமிழ் புத்தாண்டாக கருதப்படுகிறது. தமிழர்கள், உலகெங்கும் இருக்கும் தமிழர்கள் அனைவருமே இந்த சித்திரை மாதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா தமிழர்களுடைய புத்தாண்டுல, ஸோ அனைவருமே மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாக நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட மாதத்தில் இன்னும் சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குது. அது என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த சித்திரை மாதத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணமே சித்திரை மாதத்தில் தான் நடைபெறுது. ஸோ யாருக்கெல்லாம் திருமணம் முடியவில்லை என்று அதிகமாக வருத்தப்படுகின்ற பெண்களாக இருக்கிறார்களோ, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயது கடந்துருச்சு, எனக்கு முப்பத்தஞ்சு வயது கடந்துருச்சு, ஸோ எனக்கு திருமணமே இன்னும் முடியலை, ஜாதக ரீதியாக நிறைய தோஷங்கள் இருக்குது, என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு வருத்தப்படுகின்ற அத்தனை நபர்களுமே உறுதியாக மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை போய் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய தோஷங்கள் இருந்தாலும் நீக்கி உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்க மதுரை மீனாட்சி அம்மன் ஆசீர்வாதம் கிடைக்கும். இது ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம். அதனால் மறக்காமல் போய் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை பார்த்துருங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் ஒரு பிரிவை சந்திக்கக்கூடிய நிலையில் சேரணும்னு ஆசைப்படுறவங்க கட்டாயமாக உறுதியாக மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தில் போய் கலந்துக்கிட்டு அங்கே உள்ள ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு வாங்க. உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட்டு குடும்பம் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிக்க வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் இந்த சித்திரை மாதத்தில் இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவார். இந்த வைபோகம் பார்க்க அத்தனை மக்களுமே கூடியிருப்பாங்க. அந்த அழகர் ஆற்றில் இறங்குனாலே மதுரையை குலுங்கும், அப்படியே நிற்க கூட இடம் இருக்காது. ஆனால் அந்த இடத்துல போய் நீங்கள் நிற்கணும். நிற்க இடம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் போய் அழகரை பார்ப்பேன், அவர் ஆற்றில் இறங்குறதை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் மனதார போய் வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுடைய மனதில் உள்ள கஷ்டங்களை நீக்கி, கவலைகளை நீக்கி, உடலில் உள்ள வியாதிகளை நீக்கி கள்ளழகரின் அபிஷேகம் உங்களை வெற்றி பெற வைக்கும். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய சகல விதமான கஷ்டங்களை நீக்கி உங்களை வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான செயல்பாடு. ஸோ மறக்காமல் மதுரை கள்ளழகர் நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கோங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாம் மறந்துடும். இது சித்திரை மாதத்தில் இன்னொரு சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அன்று நம்மளுடைய சித்திரகுப்தர் பிறந்த நாள். அவர்தான் நம்மளுடைய வாழ்க்கையின் விதிகளை கணக்குகளாக எழுதக்கூடிய ஒரு நாயகன். ஸோ அவரே வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி என்று தான் பிறந்திருக்காரு. ஸோ இந்த அற்புதமான நாளில் நீங்கள் மறக்காமல் உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலில் சென்று மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா முதல் விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வராத கடன் வந்துடும். நீங்கள் எங்கேயா கடன் கொடுத்துருந்தீங்க, அந்த கடன் வரல, கொடுத்த காசை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படிலாம் வருத்தப்படுறீங்கன்னா அந்த வராத கடன் உறுதியாக உங்களுக்கு வரும். இன்னொரு விஷயம், கணக்கில் ரொம்ப வீக்காக இருக்கேன், பிஸ்னஸில் இருந்தாலும் சரி படிப்பில் இருந்தாலும் சரி, நான் கணக்கில் வீக்காக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் உறுதியாக அந்த சித்ரா பௌர்ணமி அன்று முருகன் கோயிலில் போய் தரிசனம் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா கணக்கில் நீங்கள் அதிகமான சதவீதம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடாக உதவும். இது வந்து நீங்களும் பண்ணலாம், உங்களுடைய குழந்தைகளையும் கூட்டு போகலாம். குழந்தைகளை கூட்டு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கி ஒரு சிறப்பான மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு நிகழும் என்பது உண்மை. இதில் இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் பன்னெண்டு ராசி நேயர்களுமே கடைபிடிக்கலாம் இந்த சித்திரை மாதத்தில் முழுமையாக. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை மாதத்தில் வெயில் நல்லா பயங்கரமாக இருக்கும். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், வெயில் அவ்வளோ தூரம் இருக்கும். மனிதர்களாகிய நம்மளாலே இந்த வெயிலை தாக்கத்தோட செயல்பாடை தாங்க முடியல. ஸோ இந்த பறவைகள் விலங்குகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் என்ன செய்வாங்க? அப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ உறுதியாக டெய்லி ஏதாவது பறவைகளுக்கு நீங்கள் தண்ணீர் வந்து வச்சிடணும். வீட்டில் மாடியிலையோ இல்லை வெளியவோ தண்ணீர் வந்து வைக்கணும். அது வந்து விலங்குகள் சாப்பிட்டாலும் சரி, விலங்குகள்னால் நாய் பூனை அதே மாதிரி விலங்குகள் சாப்பிட்டாலும் சரி, அல்லது பறவைகள் தண்ணி குடித்தாலும் உங்களுடைய சகலவிதமான தோஷங்கள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக கருதும். நீங்கள் இந்த செயலை செஞ்சீங்கன்னா உங்களுடைய தோஷங்களில் குறைஞ்சது ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் நீங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்களே தண்ணி எங்கடா கிடைக்கும்னு சொல்லி அலைவாங்க. ஸோ நீங்கள் அந்த தாகத்தை தீர்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நீங்கள் உறுதியாக உணர முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ அனைவருமே பன்னெண்டு ராசி நேயர்களுமே இதனை கடைபிடிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து இன்னொரு விஷயம் பார்க்க போகிறோம். இந்த சித்திரை மாதத்தில் உள்ள கிரக நிலைகள் என்ன, சித்திரை மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
அதாவது நவகிரக நாயனாக கருதப்படுகின்ற சூரிய பகவான் மேச ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்தபடியாக ரிஷப ராசியில் குரு பகவானும், கடக ராசியில் செவ்வாய் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியிலிருந்து மீன ராசி நோக்கி ஆல்ரெடி சனி பகவான் பய பயணம் செஞ்சிட்டார். அப்போ மீன ராசியில் சனி பகவானும், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், கிட்டத்தட்ட எட்டு கிரகங்களை பார்த்துட்டோம். ஒன்பதாம் கிரகம் என்று கருதப்படுகிற சந்திரன் கிட்டத்தட்ட ரெண்டரை நாளுக்கு ரெண்டரை நாளுக்கு ஒருக்க நகர்வதனால் சந்திரன் மட்டும் மென்ஷன் பண்ணல. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்படுங்கிறத நம்ம வாங்க வீடியோக்குள்ள. தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் துவக்கத்திலிருந்தே துலாம் ராசிக்கு தூள் கிளப்ப போகுதுங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. கவலை கஷ்டம் போதும் போதும், இனிமேல் இனிமேல் கவலையும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது. வெற்றி மகிழ்ச்சி தான் உங்களுக்கு உண்டு. ஏன்னா எவ்வளோ போராட்டத்தை தான் சந்திப்பீங்க. நேர்தி, நேர்மை, உண்மை என்ற வார்த்தைக்கு நீங்கள் தான் இலக்கணமாக இருந்தீங்க. ஆனால் அந்த இலக்கணத்தை எல்லாமே புரட்டி போட்ட மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை சித்தரிச்சிட்டாங்க. அவ்வளோ சிக்கல்களிலுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுக்கிருந்தீங்க. ஆனால் இப்போ அந்த அத்தனை விதமான சிக்கல்களையும் இந்த சித்திரை மாதம் முதல் சிக்கல்கள் இல்லாத மாதமாக, மகிழ்ச்சியான மாதமாக நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். என்னங்க எப்போ பார்த்தாலும் ஒருத்தனை ஓயாமல் அடிச்சுக்கிட்டு இருந்தால் நாங்கள் என்னங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு கவலைகளை இல்லாமல் கஷ்டங்கள் இல்லாமல் கொண்டு போகக்கூடிய ஒரு முதல் மாதம் தமிழ் மாதம் இந்த மாதம் தாங்க. சரியா? கவலையே பட தேவையில்ல. நீங்கள் நினச்ச விஷயங்கள் நினச்ச மாதிரி நடக்க போகுது. இவ்வளோ நாளாக கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியலன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ போராடி இருப்பீங்க. போராட்டம் சொல்லையா முடியும்னு சொல்லுங்கள். அவ்வளோ போராட்டங்கள், அவ்வளோ மன அழுத்தங்கள், இதெல்லாம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை சித்திரை மாதம் துவக்கத்திலிருந்தே சந்திக்கப் போகிறீர்கள். லாபங்கள் உங்களுக்கு இரட்டிப்பாகும். என்ன தொழில் பண்ணாலும் சரி, கட்டாயமாக உங்களுக்கு என்னது லாபம் இரட்டிப்பாக வரக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண தடை நிறையா இருக்கும். எவ்வளோ ஜாதகங்கள் பார்த்துருப்பீங்க. வர வர்ற வரன்களை ஃபுல்லாக நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி பக்காவாக jathagam பார்த்து ஃபேமிலியை விசாரித்து எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பிடிச்ச வரன் கூட பிடிக்காம போ பிடிக்கலன்னு சொல்லிட்டு உங்களை விட்டு போயிருப்பாங்க.
நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாதக பொருத்தம் நல்லா இருக்குது, ஃபேமிலி பேக்ரவுண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்ச வரன்கள் கூட உங்களை நிராகரிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ அதில் நீங்கள் எவ்வளோ உடஞ்சிருப்பீங்க, அந்த நிலை மாறப்போகுது. ஓகேவா? உங்களுக்கு பிடித்த வரன், உங்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணையை இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே நீங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். உறுதியாக நீங்கள் இந்த மாதத்தில் மதுரை மீனாட்சி அம்மனை போய் திருக்கல்யாணத்தப்ப சந்திக்கிறதுக்கான முயற்சி எடுங்க. ஸோ அப்படி முயற்சி எடுத்துட்டிங்கன்னா மகிழ்ச்சி உறுதியாக உண்டு. ஸோ மேபி அங்கே போய் பார்க்க முடியலன்னா உங்களுடைய வீட் ஊரில் உள்ள மீனாட்சி அம்மனை போய் பார்த்துருங்க. அவங்கள போய் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா திருமண தடையை உடைச்சி உங்களுக்கு உண்மையாகவே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகளை மதுரை மீனாட்சி அம்மனின் திரு வைபோகம் உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் மூலமாக நிறையா ஒரு பொருளாதார விஷயங்களையோ அல்லது தொழிலையோ ஏமாற்றத்தை அடைஞ்சு விட்டீங்க, அதன் மூலமாக கஷ்டத்தை தான் நீங்கள் இப்போ ஒரு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்கன்னா அதற்கு ஒரு மாற்றத்தை கொடுத்து உங்களுடைய உங்களை ஏமாற்றிய உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய பார்ட்னர் திருந்தி உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய முன்னேற்றம் உண்டு. ஏன் நான் எவ்வளோ வேலை பார்த்துருக்கேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், ஆனால் என் என்னால் ஒரு வீடு கட்ட முடியல, ஆனால் என்னுடைய பார்ட்னர் அஞ்சு வீடு கட்டிட்டான், எப்படி கட்டினான்னே தெரில, ஆனால் நான் உழைச்சேன், என் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை எடுக்க முடியல, என்னால் பேசக்கூட முடியல, ஒரு விஷயத்தை எதிர்த்து கேட்கக்கூட முடியல, நான் அந்த அளவுக்கு ஒரு நட்புனாலேயோ ஒரு உறவுங்கிற தன்மையிலேயோ நான் லாக் ஆகிட்டேன். ஸோ மனசுக்குள்ளே நிறைய கேள்வி இருக்குது, என்னால் கேட்க முடியல அப்படின்னு நினச்சிக்கிருக்கீங்களா? இந்த மாதம் அதை உடைச்செறிஞ்சு நீங்கள் கேட்பீங்க. கேட்பது மூலமாக மாற்றம் உண்டு. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று என்று இயேசுதான் சொன்னாரோ அதே மாதிரியே நீங்களுமே உங்களுடைய கேள்விகளை இந்த மாதத்திலிருந்து துவங்கி விடுங்கள். நியாயமான கேள்வியில் கேட்காம இனிமேல் இருக்க மாட்டீங்க. இனிமேல் நியாயமான கேள்வியில் நீங்கள் கேட்கலாம். இவ்வளோ நாளாக நீங்கள் கேட்கணும்னு நினச்ச அத்தனை கேள்விகளுமே நீங்கள் சித்திரை மாதம் முதல் துவக்கத்திலிருந்தே கேட்கலாம். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை இருக்கும். தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை சந்திப்பீங்க. விட்டுட்டு போகணும்னு நினச்ச உறவு கூட உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. புதிய தொழில் தொடங்கி அதன் மூலமாக லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு உண்டு. லாபம் இரட்டிப்பாக வரும். இப்போ ஒரு லட்ச ரூபா எதிர்பார்த்துறீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா மூணு லட்சமாக கூட வரக்கூடிய தன்மையில் உங்களுடைய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன.
நீங்கள் நீண்ட நாட்களாக கொடுத்து வச்ச பணம் வரல, அது ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த போராட்டத்துக்கு முடிவு கிடையாதா? நான் அவங்களுக்கு அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு நான் ரெண்டு லட்ச ரூபா கடனுக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா யாருக்காவது உதவி செஞ்சுருப்பீங்க, நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வட்டி கட்டிக்கிட்டு இருப்பீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அசால்ட்டாக உங்கள்கிட்ட தர்றேன் பார்ப்போம், சொன்னால் தரமாட்டோமா அப்படிலாம் கூட பேசியிருக்கலாம். ஸோ அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை இனிமே சந்திப்பீங்க. உங்களுடைய பணம் உங்கள் கையில் வந்து சேர்வதற்கான அமைப்பு உறுதியாக கிரகங்கள் கொடுக்கின்றன. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புண்டு. அந்த ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிறீங்கன்னா அந்த தொழிலில் ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் உங்களுக்கு ஏற்பட போகுது. ஸோ இதில் வந்து உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கார். அப்போ சூரியன் ஏழில் அமர்ந்திருக்கும் போது என்ன விஷயம்னா, உங்களுடைய ஆப்போசிட் உறவு, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். ஸோ இந்த உறவில் சில வார்த்தைகளில் வித்தியாசம் ஏற்படும். ஏதாச்சும் கொஞ்சம் அவங்க வந்து உங்களுடைய பார்ட்னர் என்ன பண்ணுவாங்கன்னா பட்டு பட்டுன்னு பேசுவாங்க. இந்த விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு தாக்கம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா பொறுமையாக இருக்கணும். உங்களுடைய பார்ட்னர் ஏதாச்சும் உங்களோட சில விஷயங்களில் வார்த்தைகளால் கோவப்பட்டாங்கன்னா அவங்கள புரிய வைக்க நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்கள பொறுமையாக பேசி கொண்டு போங்க, அவங்க உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. அதேபோல் உங்களுடைய பார்ட்னர் அரசாங்க வேலைக்கு ஏதேனும் முயற்சி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு உறுதியாக வெற்றி உண்டு. அவங்களுடைய வெற்றியில் நீங்களும் பங்களிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் துலாம் ராசிக்கு அற்புதமான மாதம், மகிழ்ச்சிகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய மாதம், பொருளாதார ரீதியான விஷயங்களை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம், சிறப்பான செயல்பாடுகளை நடத்தி வைக்கக்கூடிய மாதம். தன்னுடைய கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. ஸோ சரி, ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் இருக்கிறதுனால நீங்கள் முழுமையாக அதனை கிடைக்கப்பெற்று நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இந்த மாதத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரசிம்மர் வழிபாடை செய்வது மூலமாக தடைகள் எல்லாம் உடைந்து வெற்றிகள் மட்டும் முழுமையாக கிடைக்கப்பட்டு மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.